வணக்கம் நண்பர்களே. புரட்டாசி ஒரு தனிச்சிறப்பான தமிழ் மாதமாக கருதப்படுகிறது. ஏன் தெரியுமா? மற்ற மாதங்களில் ஒரு குறிப்பிட்ட நாட்களில்தான் சிலர் விரதம் இருப்பார்கள். சிலர் சபரிமலை முருகனுக்கு மாலை போட்டால் 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். ஆனால் ஒரு மாதமே பெரும்பாலானவர்கள் விரதம் இருப்பது புரட்டாசி மாதம் மட்டும்தான். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம் என்றும் கூறுகிறார்கள். பொதுவாக சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது சிறப்பு. ஆனால் புரட்டாசி சனியன்று வழிபட்டால் கூடுதல் சிறப்பாகும். நம்மை தாக்கும் தோஷ பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் கிட்டும். மேலும் புதன் கிரகத்திற்கும் புரட்டாசி மாதம் உகந்த மாதம். பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனின் வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் புரட்டாசி மாதத்தில்தான் அமர்கிறார். இதை மனதில் வைத்துத்தான் புரட்டாசியில் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது. எனவே புரட்டாசி மாதம் புரட்டி போடும் மாதம் என்று யாரும் கருத வேண்டாம்.